வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது.
தேவன் யூதருக்கு மாத்திரமல்ல தேவன்,
தேவன் யூதர்களுக்கு மாத்திரம் தேவன்,
புறஜாதிக்கும் தேவன் அல்லவா?
புறஜாதிக்கும் தேவன் அல்லவா?
ஆம், புறஜாதிக்கும் அவர் தேவன்தான்.
ஆம், புறஜாதிக்கும் அவர் தேவன் தான். ஹல்லேலூயா. இந்த வேத வசனம் என்னை அதிகமாக அவருடைய வேத பகுதியின் தியானத்திற்குள்ள கொண்டு சேர்த்தது என்றால் மிகையாகாது. கிறிஸ்தவம் என்பது உன்னுடைய நோயை மாத்திரம் குணமாக்கல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கடன் தொல்லையை மாற்ற மாத்திரமல்ல, உன் பாவத்திலிருந்து தேவன் உன்னை மீட்டுக் கொள்ள தன்னுடைய ஒரே பேரான குமாரனாய் குமாரத்தியாய் சுமந்திட இதோ கிறிஸ்தவம் உனக்காக கொடுக்கப்பட்டது என்று. அதற்காகவே கிறிஸ்து இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டார். அதற்காகவே அனுப்பப்பட்டார். வருத்தமா, உனக்கு வியாதியா, நீ இந்த கிறிஸ்துவத்தின் வேதாகமம் என்று நினைக்காமல் என்னுடைய வேதாகமம் என்று நினைத்து, ஏதோ ஒரு உத்தமர் வாழ்ந்திருக்காரு, அவர் உண்மையுள்ளவராகவே இருக்காரு, அவர் உண்மையாவே இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு, அவர் கொடுத்தது என்று சொல்லி நீ எந்த இடத்துல திறந்து பார்த்தாலும் அந்த வசனம் உனக்குள்ள நித்திய ஜீவனை உண்டாக்கும். நீ பலிபீடத்தின் மேல நின்று பேசினாலும் சரி, பாகாலின் பலிபீடத்துல உட்கார்ந்து வேதாகமத்தை திறந்து படிச்சாலும் சரி, அது உனக்கு நித்திய கண்மலையாயிருக்கும். நீ சாமியாரா இருந்தாலும் சரி, நீ பூஜாரியா இருந்தாலும் சரி, நீ மாய வித்தை செய்கிறவனா இருந்தாலும் சரி, இதோ இந்த வேதாகமத்திற்குள்ள இருக்கிற வசனம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமையுடையது. அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அவர்கள் ஒரு வருஷ காலமாய்
அவர்கள் ஒரு வருஷ காலமாய்
சபையோட கூடியிருந்து
சபையோட கூடியிருந்து
அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கி வழங்கிற்று.
முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பேர் வழங்கிற்று. ஹல்லேலூயா. அந்த நாள் வரைக்கும் கிறிஸ்து வாழ்ந்தார் இந்த உலகத்துல, சுவிசேஷத்தை அறிவித்தார், பன்னிரண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டார். அந்த நாட்களில் அவரோடு கூடி வந்த ஜனங்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் கொடுக்கப்படவில்லை. நல்ல கவனமா கேட்கணும். இந்த உலகத்தின் ஜனங்கள், விசுவாசிகள், சபைகள், போதகர்கள் ஒவ்வொருவரும் கேட்கணும். அப்படின்னு அவர்கள யாரு? விசுவாசத்திலே தன்னை பின்பற்றினவர்கள், தன்னை மெய்ப்பனாகவும் தன்னை பின்பற்றினவர்களை அவர் யாராகவும் தன்னை நினைத்து கொண்டிருந்தார்? சகோதரனாக, சகோதரியாக, தாயாக, தகப்பனாக மாத்திரம்தான் நினைத்தார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க.
கிறிஸ்து தன்னோடு வந்தவர்களை தன்னுடைய தகப்பனுடைய ராஜ்யத்தின் காரியங்களை அறிந்து கொள்ளும் பொழுது இப்படித்தான் தெரிந்து கொண்டார். ஆனால் என்றைக்கு கிறிஸ்து இந்த உலகத்தை விடுத்து எடுத்துக் கொள்ளப்பட்டாரோ அதற்கு பிறகு இந்த பன்னிரண்டு சீஷர்கள் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஊழியம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் கிறிஸ்துவின் நாமத்தினாலே கூடி வந்தார்கள். நாமெல்லாம் எந்த நாமத்துல கூடி வந்திருக்கோம்? யாருடைய நாமத்தினாலே? ரோஷன் பாஸ்டர் நாமத்தினாலேயா? Humble Beginning Ministry நாமத்தினாலேயே? எந்த நாமத்தினாலே கூடி வந்திருக்கிறோம்? கிறிஸ்து என்ற நாமத்தினாலே கூடி வந்திருக்கிறோம். அப்போ அங்க கூடி வந்த ஜனங்களுக்கு ஒரு அடையாளத்தை சொன்னாங்க. எதற்காக தெரியுமா? அந்த நாட்களில நான் முன்னமே அன்னைக்கு ஒரு நாள் உங்களோட தான் நான் சத்தியத்தை சொன்னேன். எங்கெல்லாம் கிறிஸ்துவை அறிவிக்கிறார்களோ அந்த இடத்திற்கெல்லாம் போய் பவுல் எல்லா எல்லாரையும் கொன்று போட்டு கொண்டு இருந்தான். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா அங்க போய் கொன்று போட்டுருவான். அப்போ அங்க ஒரு கூட்டம் நடக்குதுன்னா, இப்ப வெளியில இருப்பவர்கள் எல்லாம் நம்மை பார்த்து இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடக்குதுன்னா என்னன்னு தான் அடையாளம் சொல்லுவாங்கன்னா, என்னன்னு அடையாளம் சொல்லுவாங்க? என்னன்னு அடையாளம் சொல்லுவாங்க? கிறிஸ்தவர்களுடைய கூட்டம் நடந்துட்டு இருக்கு. என்ன அடையாளம் சொல்லுவாங்க? கிறிஸ்தவர்களுடைய கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அடையாளம் காட்டப்பட்டவர்கள் நாம். அப்ப அந்தியோகியா என்ற அந்த பட்டணம் ஒரு ஊர்ல தான் இப்படிப்பட்ட ஒரு சின்ன கூடுகை இருந்துச்சு. அந்த கூடுகைக்கு எதிரானவர்கள், அந்த கூடுகை நாசம் செய்ய நினைத்தவர்கள் யூதர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள், ஆயக்காரர்கள். இவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஏய் அங்க ஒரு இடத்துல அந்த வீட்டுல, அந்த ஏழாம் நம்பர் வீட்டுல மேல் மாடியில எல்லாத்தையும் பேர் சொன்னா தெரியாதுன்றதுக்காக, இப்போ இளங்கோவன் பிரதர்னா எத்தனை பேருக்கு தெரியுங்க? யாருக்கெல்லாம் தெரியும்? மெர்சின்னா யாருக்கெல்லாம் தெரியும்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்போ ஒரு அடையாளம் காட்ட அவர்கள் ஒரு பெயரை சூட்டினார்கள். அந்த பெயருக்கு தான் என்னவென்ற அர்த்தம்? கிறிஸ்தவர்கள் என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. அன்றிலிருந்து கிறிஸ்தவர்கள். அப்போ இப்ப சொல்லுங்க, கிறிஸ்தவம் என்பது மதமா? மதமா சொல்லுங்க. கிடையாது. எப்படி கிறிஸ்தவ மதமாக முடியும்? கிறிஸ்தவ மதமாக முடியாது. ஒரு கூட்டத்தை அடையாளப்படுத்த கொடுக்கப்பட்ட ஒரு பெயர் எப்படிங்க மதமாகும்? எப்படிங்க மதமா மாறும்? அப்ப இந்த வேதாகமம் என்பது கிறிஸ்தவர்களுக்காக கொடுக்கப்பட்டதா, இந்த உலகத்திற்காக கொடுக்கப்பட்டதா? சத்தமா சொல்லணும், சத்தமா சொல்லணும்.
அப்ப நீங்கெல்லாம் ஏன் மற்றவர்களை ஒதுக்கி வச்சு நாங்களாம் கிறிஸ்தவர்கள், நீங்கெல்லாம் புற ஜாதிகள், நாங்கெல்லாம் கிறிஸ்தவர்கள், நீங்கள் அந்நிய ஜாதிகள் ஏன் சொல்றீங்க? எதற்காக அழைக்கிறீங்க? ஏன் அவர்களுக்கும் அவர்கள் தேவன் இல்லையா? அவர்களுக்கும் வேதம் கொடுக்கப்படவில்லையா? அநேக சபைகளுக்கு போகும் பொழுது யாராவது ஒருவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யாராவது ஒரு சகோதரனோ சகோதரியோ வந்துட்டாங்கன்னா அந்த ஊழியருக்கு இந்த சத்தியம் தெரிஞ்சதுன்னா சரியா வழி நடத்துவாரு. ஆனா சத்தியம் ஒருவேளை இந்த சத்தியம் தெரியாமல் இருந்துச்சுன்னா அவர் வைராக்கியம் என்ற பெயரை கொண்டு, என்னது கிறிஸ்துவத்தில் வைராக்கியம் என்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக வேதாகமத்தை அவங்கள தொட விட மாட்டார். நான் சொல்றது புரியுது? வேதாகமம் அவங்க தொடக்கூடாது. நீங்க நீங்க ஞானஸ்நானம் எடுக்காமல வேதாகமம் நீங்க ஞானஸ்நானம் எடுத்துருங்க. நான் பார்த்திருக்கேன் அந்த சபையை, ஞானஸ்நானம் எடுக்காம வேதாகமத்தை தொட வேண்டாம்னு சொன்ன சபையை பார்த்திருக்கேன். அப்போ வரும் நாட்களிலே நம்ம சபைக்குள்ள வந்திருக்க கூட்டத்திற்காகவே ஜபமும், வந்திருக்கிற கூட்டத்திற்காகவே ஆராதனையும், வந்திருக்கிற கூட்டத்திற்காகவே செய்திகளையே நம்ம பேசிட்டு இருந்தோம்னா வராதவர்களுக்காக என்னைக்குங்க பேச போறோம்? அவர்கள் என்ன தெரியும் நினைப்பாங்க, இவங்க வேற நாம வேற அப்படித்தானே நினைக்க வச்சிருக்கீங்க. என்னுடைய தலைமுறை, உங்களுடைய தலைமுறை, உங்களுடைய தலைமுறைக்கு முந்தின தலைமுறை என்ன மாத்திரம் நான் நினைச்சிருக்கு கிறிஸ்தவத்தை, இவர்கள் வேற நாம வேற என்று சொல்லி. ஆனா வேதாகமம் என்ன சொல்லுது? நீயும் நானும் ஒண்ணு என்று சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்தவம் என்பது இந்த உலகத்திற்காக கொடுக்கப்பட்டது. வேதாகமம் என்பது உலக பொதுமறையா இருக்கிறது. அது மனுஷனுக்காக மாம்சமான யாவருக்குமானதாய் இருக்கிறது. இது பொதுவானது. உனக்கு சந்தேகமா? உனக்கு வருத்தமா? உனக்கு வியாதியா? நீ இந்த கிறிஸ்துவத்தின் வேதாகமம் என்று நினைக்காமல் என்னுடைய வேதாகமம் என்று நினைத்து, ஏதோ ஒரு உத்தமர் வாழ்ந்திருக்காரு, அவர் உண்மையுள்ளவராகவே இருக்காரு, அவர் உண்மையாவே இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு, அவர் கொடுத்தது என்று சொல்லி நீ எந்த இடத்துல திறந்து பார்த்தாலும் அந்த வசனம் உனக்குள்ள நித்திய ஜீவனை உண்டாக்கும். நீ பலிபீடத்தின் மேல நின்று பேசினாலும் சரி, பாகாலின் பலிபீடத்துல உட்கார்ந்து வேதாகமத்தை திறந்து படிச்சாலும் சரி, அது உனக்கு நித்திய கண்மலையாயிருக்கும். நீ சாமியாரா இருந்தாலும் சரி, நீ பூஜாரியா இருந்தாலும் சரி, நீ மாய வித்தை செய்கிறவனா இருந்தாலும் சரி, இதோ இந்த வேதாகமத்திற்குள்ள இருக்கிற வசனம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமையுடையது. இது கிறிஸ்தவர்களுக்காக கொடுக்கப்பட்டது கிடையாது, இது உலகத்திற்காக கொடுக்கப்பட்டது. இது கிறிஸ்தவர்களின் பொதுமறை கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவ ராசிகளுக்காக நான், இந்த உயிருள்ள ஒவ்வொரு மனுஷ மனுஷனுக்கும் அது. அப்ப நாம என்ன செய்யறோம்? ஒதுக்குறோம், பைபிளை ஒதுக்குறோம். இவர்கள் புறஜாதிகள், இவர்களுக்கானது கிடையாது, இது நமக்குரியது என்று ஒதுக்குறோம்.